Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 20ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து ஒருவர் சுட்டு படுகொலை, சினிமா பாணியில் துணிகர சம்பவம், கொலையாளி புத்தளத்தில் கைது. இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் ஆயுதக்குழு தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சட்டத்தரணி போல் வேடமிட்டு வந்த துப்பாக்கிதாரி ஒருவரே நீதிமன்றத்துக்குள் வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். நீதிமன்ற கூண்டுக்குள் வைத்தே கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். 2009ஆம் ஆண்டு முதல் பாதாள குழுக்களுடன் நெருக்கமாக இயங்கி வந்த கனேமுல்ல சஞ்சீவ 30க்கு மேற்பட்ட கொலை குற்றங்களுடன் தொடர்புடையவர் என்றும் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையவர் என்றும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கையில் இருந்து இந்தியாவுக்கு படகு மூலம் தப்பிச் சென்ற அவர் அங்கிருந்து நேபாளம் சென்றிருந்தார். பின்னர் போலியான கடவுச்சீட்டு மூலம் இலங்கைக்கு வந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் கைது செய்யப்பட்டு பூசா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் வழக்கு விசாரணைக்காக விசேட பாதுகாப்புடன் அவர் நேற்று நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தின் 5ஆம் இலக்க நீதிமன்ற கட்டடத் தொகுதியில் நீதிமன்ற கூண்டில் வைத்தே அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. சட்டத்தரணி போல் வேடமிட்டு வந்த நபரே துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு துப்பாக்கியையும் சம்பவ இடத்திலேயே போட்டுவிட்டு தப்பியோடியுள்ளார். இதனையடுத்து கனேமுல்ல சஞ்சீவ கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தாக்குதலை நடத்திய சந்தேக நபர் நேற்று மாலை புத்தளம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சட்ட புத்தகத்துக்குள் கடத்தப்பட்ட துப்பாக்கி. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கான துப்பாக்கி சட்ட புத்தகத்துக்குள் மறைக்கப்பட்டே நீதிமன்றத்துக்குள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளதாவது, தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி மிகவும் சூட்சமமான முறையில் நீதிமன்றத்துக்குள் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்படி சட்ட புத்தகத்தை துப்பாக்கியின் அச்சுக்கு ஏற்ப வெட்டி அதற்குள் துப்பாக்கியை வைத்தே அது நீதிமன்றத்துக்குள் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த குற்றச்செயலில் பெண் ஒருவரும் தொடர்பட்டுள்ளார். அந்த பெண்ணே தாக்குதலுக்கான துப்பாக்கியை நீதிமன்றத்துக்குள் கொண்டு சென்று அதை பின்னர் பிரதான சந்தேக நபரிடம் கொடுத்துள்ளார். நீதிமன்ற கூண்டில் இருந்த கனேமுல்ல சஞ்சீவ இறங்க முற்பட்ட வேளையிலேயே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் 5 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. குற்ற புலனாய்வு திணைக்களத்தினரும் ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சியில் இன்று போர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்று 8வது வருடத்தை நிறைவு செய்கின்றது. இதை முன்னிட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக இன்று காலை 10 மணி முதல் சிறப்பு கவனீர்ப்பு போராட்டம் இடம்பெற உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித எச்சங்களை பார்வையிட உள்ளார் நீதவான். அரியாலை செம்மணியில் அமைந்துள்ள சிந்துபாத்தி மயானத்தில் அண்மையில் மீட்கப்பட்ட மனித எச்சங்களை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி இன்று நேரில் பார்வையிட உள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணியில் மீட்கப்பட்ட மண்டையோடு உள்ளிட்ட மனித எச்சங்கள் 1995 மற்றும் 1996ஆம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்றும், எனவே இது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் எனவும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய குற்ற விசாரணை பிரிவில் நேற்று முன்தினம் முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. முறைப்பாட்டுக்கமைய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையிலேயே மேலதிக நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி இன்று சம்பவ இடத்தை பார்வையிட உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் பலாலி போலீசுக்கு எதிராக முறைப்பாடு. பலாலி போலீசாருக்கு எதிராக நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய பணிமனையில் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரைக்கு எதிராக தம்மால் மேற்கொள்ளப்பட்ட நியாயமான போராட்டத்துக்காக போலீசார் பழிவாங்கல் நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர் என்று குறிப்பிட்டு செல்வராசா கஜேந்திரனால் இந்த முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. ஜனநாயக அரசியல் உரிமைகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்து மௌனமாக்கும் நோக்குடன் முன்னெடுக்கப்படும் பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நயனகித்தின் திட்டமிட்ட விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் கவனத்தில் கொள்ளவும் தலையிடவும் வேண்டும் எனவும் முறைப்பாட்டாளர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி போராட்டம் கஜேந்திரன் வேலன் சுவாமிக்கு விசாரணைக்காக அழைப்பாணை. தையிட்டி போராட்டம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் வேலன் சுவாமிகள் ஆகிய இருவரும் இன்று விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளனர். அதற்கான அழைப்பாணை கடிதம் நேற்று புதன்கிழமை பலாலி போலீசாரால் இருவரிடமும் நேரடியாக கையளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பலாலி போலீஸ் நிலையத்துக்கு நண்பகல் 12 மணியளவில் விசாரணைக்காக வருமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் கையளிக்குமாறு கோரி ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளின் உரிமையாளர்களின் ஏற்பாட்டில் கடந்த வாரம் தையிட்டியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காகவே இருவருக்கும் அழைப்பாணை கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, துப்பாக்கி சூடு எதிரொலி சட்டத்தரணிகளை சோதனைக்கு உட்படுத்த கோரிக்கை. நீதிமன்ற வளாகத்திற்கு வருகை தரும் சட்டத்தரணிகள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவதில்லை எனவும் நீதிமன்றத்துக்கு வருகை தரும் ஒவ்வொரு சட்டத்தரணியையும் சோதனைக்கு உட்படுத்த உதவுமாறு சட்டத்தரணிகள் சங்கத்திடம் கேட்டுக்கொள்வதாகவும் பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று காலை கொழும்பில் உள்ள புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் சந்தர்ப்பத்தில் பதில் பொலிஸ் மா அதிபர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதன்படி நீதிமன்றத்துக்குள் ஆயுதமேந்திய அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்துமாறு போலீசார் கேட்டுக்கொள்வதாக பதில் பொலிஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கட்டுப்பணங்களை மீளச் செலுத்த நடவடிக்கை. 2023ஆம் ஆண்டில் நடத்தப்படவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியவர்களுக்கு அந்த பணத்தை மீண்டும் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பணத்தை வைப்பு செய்தமைக்காக வழங்கப்பட்ட பற்றுச்சீட்டுகளை அந்த நபர்கள் சமர்ப்பித்தால் அவர்களுக்கு அப்பணம் மீளளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பணத்தை வைப்பு செய்த பற்றுச்சீட்டின் மூலப்பிரதி, வைப்பு பணம் மீளளிப்பு செய்வதற்கான விண்ணப்ப கடிதம் ஆகியவற்றை கட்டுப்பணத்தை வைப்பு செய்துள்ள குறித்த மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் எதிர்வரும் 28ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, லஞ்சம் கொடுக்காத கலாசாரத்தை பொதுமக்கள் உருவாக்க வேண்டும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. லஞ்சம் கொடுக்காத கலாசாரத்தை பொதுமக்கள் உருவாக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் அது தொடர்பான கருத்தாடல் நிகழ்வொன்று நேற்று கொழும்பு சினமன் லைஃப் கோட்டலில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது கடன் மறுசீரமைப்பு மூலம் கிடைத்த 3 வருட சலுகை காலத்தை தாம் சிறந்த முறையில் பயன்படுத்தியுள்ளதாகவும், இதன் மூலம் 2028ஆம் ஆண்டுக்குள் சரியான பொருளாதார முகாமைத்துவத்தின் மூலம் கடன் திருப்பிச் செலுத்தும் திறனை அடைய அரசாங்கம் எதிர்பார்க்கிறது எனவும், வங்குரோத்தடைந்த ஒரு நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப பல உலக நாடுகளுக்கு ஒரு தசாப்தம் வரை சென்றாலும் இலங்கை அதிலிருந்து மீள்வதற்கு ஒரு தசாப்தத்திற்கும் குறைவான காலமே செல்லும் என்று கணிப்பிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச வருவாயை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 15.1% அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாகவும், முன்னுரிமை அடிப்படையில் நிதியை செலவிடுவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும் எனவும், பொருளாதாரத்தை விஸ்தரித்து பொருளாதாரத்தை கிராமங்களுக்கு கொண்டு செல்வதன் மூலமும் குடிமக்களை பொருளாதாரத்தின் ஒரு பகுதியாக மாற்றுவதற்கும் இம்முறை வரவு செலவு திட்டத்தின் ஊடாக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தேசிய பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், தயாசிரி வலியுறுத்து.
அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்த போதே தயாசிரி ஜெயசேகர இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது சட்டத்தரணி போன்று ஆடை அணிந்து வந்த ஒருவரே குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். நீதிமன்றத்துக்குள்ளேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நீதிபதிகளுக்கும் சட்டத்தரணிகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலைமையே காணப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டு. நாட்டின் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்கு குறைந்தளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் எங்கும் சுதந்திரமாக பயணிக்க முடியும் எனவும் அரசாங்கம் தெரிவித்தது. இவ்வாறு அரசாங்கம் குறிப்பிட்டு ஓரிரு நாட்களில் கொலை சம்பவங்களை அரங்கேறியுள்ளன என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை சுட்டிக்காட்டி நாமல் ராஜபக்ச நேற்று பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றியிருந்தார். மேலும் நேற்று நீதிமன்றத்துக்குள் நீதிபதியின் முன்பே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 52 தொடக்கம் 66 நாட்களுக்குள் உள்ளூராட்சி தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் சட்டம் மூலம் சட்டமாக அறிவிக்கப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் வெளியான நாளிலிருந்து 52 தொடக்கம் 56 நாள்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என ஃபப்ரல் அமைப்பின் பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். ஃபப்ரல் அமைப்பின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் சட்டம் மூலம் சட்டமாக அறிவிக்கப்பட்டு வர்த்தமானில் வெளியிடப்பட்டதன் பின்னர் தேர்தலை நடத்துவதற்கான முழுமையான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெறும். சட்டமூலத்தின் 3 மாதத்துக்குள் வேட்புமனுவை கோருவதற்கு ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அது குறித்த தீர்மானங்களை எடுப்பதற்கு ஆணைக்குழுவுக்கு எவ்வித தடைகளும் கிடையாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி சபைகளின் பதவிக்காலம் ஜூன் 2 ஆரம்பமாகும். நாட்டிலுள்ள சகல உள்ளூராட்சி சபைகளினதும் பதவிக்காலம் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பமாகும் என அறிவித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 2025 ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 252ஆம் அத்தியாயத்தின் நகராட்சி மன்றங்கள் கட்டளை சட்டத்தின் பிரிவு 10 துணைப்பிரிவு 1 பந்தியில் ஆ வழங்கப்பட்ட அதிகாரங்களின் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AHM Abeyratne கட்டளையிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, சஜித் காட்டம். நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க உறுதியான தீர்மானங்களை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என கூறியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசின் அத்தகைய முயற்சிகளுக்கு தாம் ஒத்துழைப்பை வழங்க தயார் எனவும் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் சட்டம் ஒழுங்கு தொடர்பில் பாரிய பிரச்சினை ஏற்பட்டிருக்கின்றது. நாளாந்தம் மனித படுகொலைகள் இடம்பெறுகின்றன. சிறிய குழந்தைகளும் கொல்லப்படுகின்றனர். அதனால் சட்டம் ஒழுங்கு தொடர்பில் உறுதியான தீர்மானம் ஒன்று தேவை. நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் நாட்டின் சட்டத்தை மதிக்கின்ற ஒழுக்கமுள்ள சமூகத்தை கட்டியெழுப்ப தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள நாங்களும் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க தயாராக இருக்கின்றோம் என்று சஜித் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, விரைவில் புதிய சட்டம் அறிமுகம், நீதியமைச்சர் தெரிவிப்பு. சாட்சியங்களை நீதிமன்றங்களுக்கு நேரடியாக கொண்டு செல்வதையும் வாக்குமூலங்களை இணைய வழி மூலம் பதிவு செய்வதையும் நிறுத்துவதாக விரைவில் ஒரு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்று நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய சட்டம் விரைவில் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்திலும் அதை சுற்றியுள்ள பாதுகாப்பை அதிகரிக்க ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உளவுக்குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டு கொல்லப்பட்ட உடனேயே நீதிமன்ற வளாகத்திற்கு நேற்று பகல் சென்றபோதே நீதியமைச்சர் ஊடகங்களுக்கு மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.